இது வந்து நான் உங்களுக்கு காமிக்க போறது வந்து முக்கியமான ஒரு விஷயம். நிறைய பேர் என்கிட்ட கேட்டுட்டாங்க, கணவன் மனைவி ஒற்றுமைக்கு, பணத்துக்கு, வேலைக்கு, எனக்கு ஒரு வேலை பிடிச்சிருக்கு மேடம், எனக்கு அது கிடைக்க மாட்டேங்கிறது, ப்ரமோஷன் கிடைக்க மாட்டேங்கிறது, வியாபாரம் வந்து பெருக மாட்டேங்கிறது, ஆர்டர் கிடைக்க மாட்டேங்குது, நிறைய பேர் பேசினாங்க. இது வந்து வசிய பொட்டு என்ன பண்ணணும்னாக்க, இந்த பொட்டை வந்து பன்னீர்லயோ எதுலயோ குழைச்சி நீங்க இங்க நெத்தியில புருவத்துக்கு நடுவுல வச்சுக்கலாம். உங்களுக்கு என்ன வந்து நீங்க நடக்கல, நல்ல விஷயங்கள் மட்டும்தான் நடக்கலன்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை வந்து நடக்க வச்சு உங்ககிட்ட கொண்டு வரும். அதுக்கு மேல இதுல வந்து ஒரு பெரிய ஒரு விஷயம் என்னன்னாக்கா, இப்ப வந்து உங்க பையன் வந்து உங்க சொன்னபடி கேட்கல, இல்ல வந்து யாரோ ஒருத்தர் உங்களுக்கு பணம் கொடுக்கணுங்க, அவங்க கொடுக்கல, நீங்க என்ன பண்ணணும்னா இந்த பவுடர் எடுத்து கொஞ்சம் எடுத்துக்கோங்க, இங்க கையில வந்து நல்லா இப்படி தேய்ச்சிடுங்க. பணம் வேணும் நமக்கு நிறைய அப்படிங்கும் பொழுது பணத்தை வந்து நீங்க கையில வச்சுட்டு எனக்கு நிறைய பணம் வேணும், நிறைய பணம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கணும். இது வந்து சொல்லிட்டே நாள் முழுக்க இருக்கணும்னு அவசியம் இல்லை. எப்போ